Welcome to moshi's kiladi kitchen. நெத்திலி கருவாடை வச்சு கம கமன்னு கருவாட்டு குழம்பு தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த குழம்பு வச்சிட்டிங்கன்னா வீடு மட்டும் மணக்காதுங்க, தெருவே மணக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் மொச்சை தாங்க. நான் அரை கப் அளவுக்கு காய்ந்த மொச்சையை 2 தடவை நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்ச மொச்சையை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் அரை கப்பு போல் ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வெயிட் போட்டுட்டு அடுப்பில் வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து ஒரு பவுலில் ஒரு பெரிய எலுமிச்சை பழ அளவுக்கு புளி எடுத்துக்கங்க. அதை நல்லா உதிர்த்துட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் புளியை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ புளி தண்ணியை கரைச்சி வச்சாச்சு, இருக்கட்டும். அடுத்து 100 கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேங்க. அந்த கருவாட்டில் தலையும் வாலையும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த கருவாடு சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் 5 முறை நார்மல் வாட்டரில் இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் மண்ணுலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா க்ளீனாகி வந்துடும். பாருங்கள், நான் ஒரு 5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து கருவாட்டு குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ட்ரையான ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் சோம்பு, 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தக்காளி பழம், 2 கொத்து கறிவேப்பிலை, 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணிங்கன்னா கருவாட்டு குழம்பு ரொம்ப டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்குங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததும் ஒரு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து பச்சை வாசனை போக இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம காரத்துக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் 1 கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு முருங்கைக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 3 கத்திரிக்காயும் கட் பண்ணி சேர்த்து இந்த மசாலாவோடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துடலாம். கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்க மொச்சையும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப்பு போல் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு இந்த குழம்பை நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தாலே உங்களுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்து வந்துருங்க. கடைசியாக இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடு, இது கூடவே ஒரு 4 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த முட்டையும் நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புல இந்த மாதிரி வேக வச்ச முட்டையை சேர்த்து குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூடான சாதத்தில் இந்த முட்டையும் கருவாட்டு குழம்பையும் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 7 நிமிஷம் நான் நல்லா கொதிக்க விட்டேங்க. கருவாடெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு தடவை குழம்ப நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் கொத்தமல்லியை தூவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கம கமன்னு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது இட்லி தோசையோடவும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். அதுவும் பழைய சாதத்தோட இந்த மாதிரி ஒரு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்னைக்கு சுட சுட சாதத்தில் கருவாட்டு குழம்பை ஊற்றி அது கூடவே அப்பளம் வச்சு சாப்பிட்டேங்க. டேஸ்ட் அமிர்தமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கருவாட்டு குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வேணும்னா மறக்காமல் moshi's kiladi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.